அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ஆடி மாதம் மிதுன ராசி மிதுன லக்னம். பொதுவாகவே மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கலூறு மீனில் நல்லூறு மீன் அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் ஆதாயமான நாளாக இருக்கும். அவங்களோட அதிகமாக இந்த மாதம் நீங்கள் வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிகேஷன் ரீதியான ஒரு செயல்பாடுகள் ரீதியாக நல்ல ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஒரு பயணம் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. அதே மாதிரி ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கேன், பணம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக பண வரவு சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு அப்படிங்கும்போது சற்று அதாவது அலைச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுபமான அலைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்றது தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சினால் இந்த மாதம் அப்படிங்கும்போது அற்புதமாக இருக்கும். ஒரு இணக்கத்தையும் அதனோட உறவுகளிடையே நல்ல ஒரு சமூகமான அதாவது சுமூகமான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். சிறு சிறு சந்த சங்கட்டங்கள் உறவுகள் ரீதியாக அப்படிங்கும்போது சின்ன உறவுகள் அதாவது சகோதர ரீதியான ஒரு விஷயத்தை சிறு சிறுமான சங்கட்டங்களை சந்திப்பீங்க. ஆனாலும் கூட பெரிய அளவில் பாதகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வேலை நடக்குமா அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே எடுத்த காரியத்தை சிறப்பாகவே முடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக சற்று குறைபாடுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல மேம்படக்கூடிய தன்மை உண்டு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய சூழல் உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு வருமானம் அப்படி இல்லை அப்படின்னா சொத்து ரீதியான வருமானம் இது மாதிரியான செயல்பாடுகளுக்கு ஒரு முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். தாய் மூலியமான ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு லாபகரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவங்கனால உங்களுக்கு ஒரு அரவணைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்காக சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொடுக்கும் இந்த மாதம். அவர்களுக்காக நீங்கள் அதீதமான செலவுகளை சந்திப்பீங்க. அதன் ரீதியான மன மகிழ்வான ஒரு அமைப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்றதான். ஆனாலும் கூட வேலை ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வேலை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செயல்படுவது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்றதான். இந்த மாதம் சற்று கடனை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தேவையான அளவில் மட்டும் பொருளாதார ரீதியான விஷயத்தை நீங்கள் மேற்கொள்றது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி வம்பு வழக்கு கடன் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது இறை வழிபாடு ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்துக்கொள்ளும் போது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்றது தான். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு அதாவது மன ரீதியான ஒரு கசப்புகள் வந்து வந்து போகக்கூடிய தன்மைகள் உண்டு. சற்று விட்டு கொடுத்து செல்வது மிகவும் அற்புதமாக இருக்கும். சுப பிரிவுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். எதிர்பாராத தன லாபங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றதுனாலையும் அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சிறு சிறு சங்கட்டங்கள் அப்படிங்கிறத விட ஒரு பண ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அதன் ரீதியான ஒரு அவமானத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. எதிர்பாராத யோகம் அப்படின்னே சொல்லலாம். உறவுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு இணைப்பையும் அதாவது உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனக்கசப்பை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதாவது உங்களுக்கு இந்த காலகட்டம் பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பணம் சார்ந்து அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய தன்மைகளாக இருக்கும் அப்படின்றது தான். தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான செயல்பாடுகள் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் திருச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனாலும் ஆதாயமான ஒரு அமைப்பாக இருக்கும். மதிப்பு மரியாதைக்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். நண்பர்களிடையே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது அவர்களுடைய சுற்றுலா பயணம், அதாவது நண்பர்களுடன் சேர்ந்து நீங்கள் வெளியில் போய் வர்றது, இது மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது அவர்களுக்காக செலவு பண்ணக்கூடிய மாதமாக இருக்கும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த மாதம் அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உறவுகளால் மேன்மையும் பண ரீதியான செயல்பாடுகள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் சேமிப்பு தன்மை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தேய்மானம் உண்டு அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துட வேண்டாம். அது சுபமான செலவுகள் செய்ய செய்ய சேமிப்பு குறையக்கூடிய தன்மைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றது தான். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புகள் எதிர்பார்த்த காரியம் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்றது தான். தந்தை உறவுகளால் சின்ன சிறு மன கசப்புகள் வந்து உருவாகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக மேற்கொண்டாலே போதுமான ஒரு விஷயமா இருக்கும். ஆடி மாதம் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னா பொருளாதார ரீதியான விஷயத்துல தடை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அற்புத மாத மாதமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.